நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இந்த video பதிவில் இரண்டு மாடுகளோட விற்பனை பதிவு பார்க்கலாங்க. சேனல் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம கால்நடைகளோட விற்பனை பதிவு வந்து ரெகுலராக பதிவேற்றம் பண்ணிட்டு இருக்கிறேங்க. வாங்க video பதிவுக்குள்ள போகலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்துட்டிங்கன்னா ஒரு நாட்டு மாடு கிராஸுங்க. நான்கு பல் தலையீத்து கன்று போட்டிருக்குதுங்க. நல்லா குணமாக நிற்கக்கூடிய மாடுங்க. யார் வேணாலும் கறக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. நாலே பல் தான் போட்டிருக்குதுங்க. ஒரு வீட்டு தேவைக்கு பால் வந்து வேணும்னு நினைக்கிற நண்பர்கள் நிச்சயமாக சூஸ் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து நாற்பத்தி மூணாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. அனுசரித்து கொடுப்பாங்க. டிஸ்பிளேயில் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கலாங்க. அடுத்ததாக இரண்டாவது சிந்து கிராஸ் சினை மாடு ஒன்று விற்பனைக்காக இருக்குதுங்க. அதோட டீட்டெயில்ஸுமே பார்க்கலாம் வாங்க. இந்த சிந்து கிராஸ் பார்த்துட்டிங்கன்னா ரெண்டே பல் தான் போட்டிருக்குதுங்க. தலையீத்து சினை மாடாக விற்பனைக்காக இருக்குதுங்க. தற்போதைக்கு வந்து ஒன்பது மாதம் வந்து சினையாக இருக்குதுங்க. இன்னும் கன்று போடுறதுக்கு அதிகபட்சமாக ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நாள் பக்கமாகவே டைம் இருக்குதுங்க. நல்ல மடியமைப்பு கொண்ட மாடுங்க. நல்ல காம்போலம் உள்ள மாடுங்க. தலையீத்து மாடாக இருந்தாலுமே நல்ல நீட்டமான காம்பு இருக்குதுங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து அறுபத்தி ஏழாயிரம் சொல்லியிருக்கிறாங்க. விற்பனைக்காக வந்திருக்கக்கூடிய இடம் பார்த்துட்டிங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம், புதுக்கோட்டை டவுன், கலெக்டரேட் ஆஃபீஸ் அருகாமையிலே விற்பனைக்காக இருக்குதுங்க. விருப்பப்படக்கூடிய நண்பர்கள் டிஸ்பிளேல கொடுத்துருக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. சொன்ன விலை வந்து ஃபிக்ஸட் ரேட் கிடையாதுங்க. நிச்சயமாக அனுசரித்து கொடுப்பாங்க. டிஸ்பிளேல கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறேங்க. கான்டாக்ட் பண்ணி பேசி வாங்கிக்கோங்க. மேலும் இது போன்ற கால்நடைகளோட விற்பனை பதிவுகளுக்கு தவறாமல் sun farms யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மற்றும் பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.